Bigg Boss நிகழ்ச்சியை கடந்த 2017லேருந்து விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹிந்தியில் இந்த ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு நிறைய மொழிகளில் இந்த ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருது. இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்டிங்லேருந்தே தமிழில் கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தார். அந்த வகையில் இப்போ bigbossseason8 நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை கமல்ஹாசன் தொகுத்து வழங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் தக் லைஃப் ஷூட்டிங்கில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு. அதனால இந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து நான் விலகுறேன் அப்படிங்கிற மாதிரியும் அறிவிச்சிருந்தார். இதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியை யார் வந்து தொகுத்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர், நடிகர்களோட பேராக இருக்கட்டும், நடிகைகளோட பேராக இருக்கட்டும் அடிபட்டுச்சு. ரம்யா கிருஷ்ணன், சிம்பு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே மாதிரி தயாரிப்பு நிறுவனம் விஜய் சேதுபதி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த நிலையில விஜய் சேதுபதி அதுக்கப்புறம் ஃபிக்ஸும் பண்ணாங்க. அந்த வகையில இந்த ஒரு நிகழ்ச்சி கடந்த அக்டோபர் 6ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜய் சேதுபதிக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சம்பளமா ரூபாய் 10 லட்சம் கொடுப்பதா சொல்லப்படுது. விஜய் சேதுபதி மேடைகள்ல நல்லா பேசுவார் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு நிகழ்ச்சியை அவர் எப்படி தொகுத்து வழங்க போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறையவே இருந்தது. ஆரம்பத்துல நிறைய ட்விஸ்டுகள் இருந்துச்சு. ஆண்கள் ஒரு அணியாகவும் பெண்கள் ஒரு அணியாகவும் பிரிக்கப்பட்ட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருது. தன்னுடைய பாணியில ஆரம்பத்துல இருந்தே இப்போ வரைக்குமே போட்டியாளர்களை கடுமையா பேசிட்டு வராரு விஜய் சேதுபதி அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு கட்டத்துல ஆண் போட்டியாளர்கள் கிட்ட எரிச்சலை ஏற்படுத்துவதா தெரியுது. இப்ப ரீசெண்டா கூட சாச்சனா தான் வெளியேறுவதா இருந்ததாகவும் விஜய் சேதுபதி தலையிட்டதால தொடர்ந்து சாச்சனா காப்பாற்றப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. மகாராஜா படத்திலிருந்து விஜய் சேதுபதி இன்னும் வெளியில வரல அப்படின்னும் அப்பா மகள் பாசத்தால விஜய் சேதுபதி ஓவரா ஆட்டம் போறார் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால நிறைய ட்ரோல் செய்யப்பட்டு வருது. விஜய் சேதுபதியால கமல் வந்து எப்போ வருவார் அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்றதை பார்த்து சூப்பரா ஹோஸ்ட் பண்றாருல்ல விஜய் சேதுபதி அப்படின்னு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் அதுக்கப்புறமா ஒருமையில பேசுறாரு. நிறைய பேர்கிட்ட வந்து எப்படி இவர் கனெக்ட் பண்ணணும்னே தெரியல அந்த ஹோஸ்ட் கிட்ட, கண்டஸ்டன்ட் கிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு நிலையில அடுத்த சீசன்ல இருந்து கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் கட்சியோட மாநில துணை தலைவர் கோவை தங்கவேலு பிக் பாஸ் நிகழ்ச்சியை அடுத்த முறை கமல்ஹாசன் தான் கண்டிப்பா ஹோஸ்ட் பண்ணுவாரு, அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அமெரிக்கா போனதால அவரால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை இந்த தடவை வந்து ஹோஸ்ட் பண்ண முடியல. ஆனா கண்டிப்பா அவர் அடுத்த ஒரு சீசனை கண்டிப்பா தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க இந்த ஒரு தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப விஜய் சேதுபதி எப்படி ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னும், ஸோ அடுத்த ஒரு சீசனை வந்து கமல் சார் வந்து ஹோஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.